ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு வழியாக குலசாமியெல்லாம் கும்பிட்டு குலசாமியை கும்பிட்டு முடிச்சக்கப்புறம் வயிறு கபகபன்னு பசிக்குது, எங்கே போகலாம் அப்படின்னு தேடிக்கிட்டு இருந்தப்போ தாங்க நாங்கள் பெரிய சின்ன பாப்பாக்கு மொட்டை அடித்து காது குத்த வந்திருந்தோம் பாருங்க. கல்லுக்கட்டி காரைக்குடி கல்லுக்கட்டி அப்படிங்கிற இடத்துக்கு வந்து ஸ்ரீபிரியா அப்படின்னு ஒரு மிஸ் இருந்துச்சுங்க. அங்கே தான் சாப்பிட்டோம் பாருங்க, செமையாக இருந்துச்சு. அங்கேயே போய் சாப்பிட்லான்னு பசங்க சொல்லிட்டாங்க. சரி, நான் அங்கேயே சாப்பிட்றதுக்கு கூட்டிகிட்டு வந்தாச்சு. சின்ன பாப்பா புதுசு இல்லை, சாப்பிட்டு பார்க்கணும்னு கூட்டிட்டு வந்தாச்சு. அப்பா, நான், சின்ன பாப்பா, பையன் மூணு பேர் வந்தாச்சு. கடைக்குள்ளே போயிட்டு கையை கழுவிட்டு போய் டேபிளில் உட்காந்தா அப்படி இலை அப்படியே ஃப்ரெஷ்ஷான இலையை போட்டு அப்படியே தண்ணியை தெளிச்சு விட்டு சுட்ட சுட்ட சாதத்தை போட்டு சைடிஷாக ரெண்டே ரெண்டு தொட்டுக்க மட்டும் வைப்பாங்கங்க. அவ்வளோதான், ரெண்டு தொட்டுக்க சாதம், அந்த எல்லாமே கிரேவி தான். நண்டு கிரேவி, இறால் கிரேவி, கருவாட்டு குழம்பு கிரேவி, மீன் gravy, mutton gravy, corn gravy, வெறும் கிரேவியாக தான் ஊற்றுவாங்க. ஒரு ஒரு ஸ்பூன் தான் ஊற்றுவாங்க. அந்த ஒரு ஸ்பூன்லேயே ஒரு தட்டு சோத்தையும் தின்றலாம் போல இருக்க, வெறும் கிரேவியாக தான் ஊற்றுவாங்க. சைடிஷ் மட்டும் நம்ம தனியாக ஆர்டர் பண்ணி வாங்கிக்கணும். நாங்கள் மட்டன் பெப்பர் ஃப்ரை, சிக்கனு, அந்த கனவா மீன், இறால் கிரேவி, பாப்பா கேட்டுச்சேன்னு மீன் ஒன்று வாங்கினோங்க. அப்படியே மண்டையோட முழு மீனை நான் இப்போ தான் இலையில வச்சு சாப்பிட்றேன். நம்ம வீட்டில எல்லாம் கட் பண்ணிட்டு வச்சு சாப்பிட முழு மீனாக அப்படியே வச்சுட்டாங்க. வெலை மீன் அது சூப்பராக இருந்துச்சு. அப்படியே முள் ஒரே ஒரு நடு முள் தான் பாப்பாவுக்கு பிச்சு பிச்சு வச்சா பாப்பா சாப்பிட்டுச்சு. இந்த பிரியாணியெல்லாம் எனக்கு பிடிக்கவே பிடிக்காதுங்க. அதெல்லாம் எப்போயா தான் சாப்பிட்லாம். என்ன தான் இருங்க அந்த சாதத்தை வெள்ளை சாதத்தில் குழம்ப ஊற்றி அப்படி அடித்து சாப்பிட்ற லெவலில் வேறு அப்படியே திருப்தியாக இருந்துச்சுங்க. நல்லா ஃபுல் கட்டு கட்டியாச்சு. நல்லா செம சாப்பாடு. மீனை பாருங்க, அப்படியே ஃப்ரெஷ் மீன் செமையாக இருந்துச்சு. அப்படியே சாப்பிட்டுட்டு சுபாவெல்லாம் நகர முடியாத அளவுக்கு சாப்பிட்டோம். சூப்பர் சாப்பாடு. ஒரு வாட்டி சாப்பிட்டோம், அடுத்த வாட்டி அதே இடத்த தேடி போகிறோம் அவ்வளோ தூரத்தில் அப்படின்னு சொன்னால் அந்த ஹோட்டலோட கைப்பக்குவம், அவங்களோட கவனிப்பு ஃபஸ்ட்டு மெயின். அங்கே பரிமாறுறவங்க எல்லாருமே லேடிஸ் தான். அப்படியே அன்பாக பரிமாறுறாங்க. என்ன வேணுமா என்ன வேணுமான்னு கேட்டுக்கிட்டு சாப்பிட்டு இலையை மூடிட்டு கையை கழுவிட்டு வெளியில் வந்தோம் பாருங்கள். வேற லெவலாக இருந்துச்சுடி சாப்பாடு அப்படின்னு சொன்னால் பாப்பாட்ட கேட்டதுக்கு அம்மா சூப்பராக இருந்துச்சுமா, திருப்தியாக சாப்பிட்டேன், குறவலை வரைக்கும் சாப்பிட்டேன் அப்படின்னு. வாயை முடிக்க பாப்பா காக்கா கொத்திரும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. சாப்பிட்டு அப்படியே வெளியில் வந்து போர்டை பார்த்துட்டு ஒரு டாட்டா சொல்லிட்டு அங்கே இருந்த ஒரு ஒரு கிஃப்ட்டு கொடுத்துட்டு நல்லா இருந்துச்சு சாப்பாடு அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு ஒரு கிஃப்ட்டை கொடுத்துட்டு அப்படியே வெளியில் வந்து நாங்கள் பார்க் பண்ணியிருந்த காரில் ஏறி கிளம்பி எங்கே போகிறோம் அப்படின்னா அடுத்து இங்கே பட்டுக்கோட்டைக்கு கலையரசியை பார்க்க தான். குலசாமியை கும்பிட்டாச்சு, சாப்பிட்டாச்சு, பட்டுக்கோட்டைக்கு கிளம்பியாச்சு. எப்போயாவது காரைக்குடிக்கு போயிட்டு கல்லல் பக்கம் போகிற வாய்ப்பு இருந்ததுன்னா ஸ்ரீபிரியா மிஸ்ஸில் போய் சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்லுங்கள், சுபா சொன்னது கரெக்டாக இல்லையான்னு உங்களுக்கே தெரியும். ஓகேவா? கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருந்துச்சு. நாங்கள் ஒரு வாட்டி சாப்பிட்டு அடுத்த வாட்டி தேடி போனோம் பாருங்கள், அதுதான் ஹைலைட்டு. கடை சின்னதாக இருந்தாலும் பெருசாக இருந்தாலும் கைப்பக்குவம் கவனிப்புன்னு ஒன்று இருக்குது. அது கண்டிப்பாக அந்த கடையில் இருக்குது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே, பாய்.